பாசிப்பயிறு சுண்டல். பாசிப்பயிறு எடுத்து வேறு இருப்புச்சட்டியில் கருகிராமல் வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். வறுத்துட்டு குக்கரில் போட்டு கழுவிட்டு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வெயிட் போட்டு 5 சவுண்டு வைக்கணும். ஸ்டீம் போனதும் குக்கரை திறக்கணும். பாசிப்பயிறு இந்த அளவு வெந்திருக்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரை மூடி ஸ்டவ்வில் வைக்காமல் சும்மா 5 நிமிஷம் வச்சுருக்கணும். 5 நிமிஷம் கழித்து ஒரு வடிதட்டை பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுருக்க பாசிப்பயிரை ஊற்றணும். ஒரு 5 நிமிஷம் இருந்தால் தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். எண்ணெய் காய வச்சு கடுகு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து வடித்து வச்சுருக்க பாசிப்பயிரை போட்டு குழஞ்சிராமல் கிண்டணும். நல்லா சூடு வந்ததும் ஆஃப் பண்ணணும். தேங்காய் வேணும்னா திருகி போட்டு கிண்டி இறக்கலாம். Thank you.